ஏ பாபு, சீக்கிரம் வரியா இல்லையா?
மகாராஜா, வண்டி பள்ளத்துல மாட்டிக்கிச்சே, வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
இது வெக்கக்கேடான விஷயம். வண்டியை மகாராஜாவா இருக்கிறவங்க தள்ளலாமா? உனக்கு தெரியுமா அது? பரவாயில்ல விடு.
நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? நான் தான் வண்டி வசமா மாட்டிக்கிச்சுன்னு சொன்னேன்ல.
சரி, நீ என்ன தப்பு பண்ணேன்னு காட்டுறதுக்காக தான் தள்ளி காட்டினேன். பின்னாடி இருந்து தள்ளுறது ரொம்ப பெரிய தப்பு. இது நீ வேற மாதிரி டீல் பண்ணும். யாரோ இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. ஓ, அந்த வண்டி கண்ட்ரோல் இழந்துருச்சு. ஓ, காப்பாத்துங்க, தள்ளு. பாபு, தள்ளிடு சீக்கிரமா.
இதுக்கு மேல என்னால தள்ள முடியாது மகாராஜா.
ஏ பாபு, வா, சீக்கிரமா இங்கிருந்து போயிடலாம்.
மகாராஜா, மகாராஜா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்களை நீங்க காப்பாத்திக்கோங்க.
பாபு, இதுல ஏகப்பட்ட விதைகள் இருக்கு.
மகாராஜா, இது என்ன செடிக்கான விதை? அதை சொல்லுங்க.
அது எனக்கு தெரியல. கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சிடுவேன்.
இன்னைக்கு மலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹைவேல வேகமா போயிட்டு இருந்த ஒரு ட்ரக்கு தன்னுடைய கண்ட்ரோல் இழந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ட்ரக்ல எடுத்துட்டு வரப்பட்ட வித்தியாசமான விதைகள் அந்த இடத்துல காணாம போயிடுச்சு. அது காணாம போனதை யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு பரிசுன்னு அறிவிச்சிருக்காங்க.
என்னப்பா சொல்றீங்க நீங்க?
மிகப்பெரிய பரிசு.
இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. நான் அந்த விதைகளை எல்லாம் கண்டுபிடிச்சு பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்.
பாபு, சீக்கிரமா வா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிஞ்சிரும். அற்புதம்.
உண்மையாவே இது ரொம்ப பெரிய அற்புதம், அற்புதம்.
மகாராஜா.
பாபு, சீக்கிரமா போய் டபுள் பப்ளு கூட்டிட்டு வா. அப்பதான் இந்த மகாராஜாவோட மாயசக்திகள்லாம் உனக்கு தெரியும்.
ஏ ராஞ்சோ, எங்களை நீ எங்க கூட்டிட்டு போற சொல்லு. ராஜாங்கிறதுனால எதையாவது எக்கு தப்பா செஞ்சு தொலைச்சிட்டியா?
என்னை பார்த்து இப்படிப்பட்ட கேள்வி கேட்க எப்படி தைரியம் வந்தது உனக்கு? நான் செஞ்சதை பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. நான் சொன்னது புரிஞ்சுதா?
அப்போ அதை காட்டு.
மகாராஜா, நம்ம இடத்துக்கு வந்துட்டோம்.
உங்க கண்களுக்கு இப்போ ஒரு அதிசயத்தை காட்டுறேன் பாருங்க. ஆனா நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு பெருசா இல்லையே.
ஆரம்பத்துல இது இந்த அளவுக்கு பெருசாவே இல்லையே.
ஓ, தாராளமா. இந்த மகாராஜா கொடுத்த கிஃப்டா நினைச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்ப நாம சாப்பிட வேண்டிய நேரம் பாபு. வா போலாம்.
இது பார்க்க ரொம்ப நல்ல மரமா தெரியுது. அடடா, என்ன இது? இது நிஜமாவே தர்பூசணி தானா? என்ன இவ்வளவு பெருசு இருக்கு? இது மேல இருந்து தான் உருண்டு வந்திருக்கு. எதுக்கும் மேலேயே போய் பார்த்துட்டு வந்துருவோம்டா.
டேய் தம்பி,
என்னால என் கண்ணையே நம்ப முடியலையே. இது எல்லாமே சூப்பரால இருக்கு. நான் என்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் இவ்வளவு பெரிய ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்ததே கிடையாது. ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம், இதோட டேஸ்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
ஏ ராஞ்சோ, இந்த பழம் எங்க இருந்துடா வந்துச்சு?
அது ஒரு பெரிய கதை பாபு.
மகாராஜா.
ஓ, ஒரு அழகான காலை நேரம். காத்து வாங்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தேன்னா அப்ப திடீர்னு ஒரு ட்ரக் வந்து என் வண்டியில மோதிச்சு.
பிப்பி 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 பிப்பி
என் வண்டி நிக்கிறத பார்த்ததும் அந்த வண்டி கட்டுப்பாட்டையே இழந்துருச்சு. அப்போதான் எனக்கு மேஜிக்கல் விதைகள் கிடைச்சது.
அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? இந்த பழங்கள் எல்லாம் உன்னோடது இல்லையா?
எப்பயும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காத. இந்த ராஜாவுக்கு சொந்தமானது இது.
என்னது மேஜிக்கல் விதையா? அட ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை பத்தி தான் டிவியில சொன்னாங்களா? நான் திரும்பவும் அந்த நபருக்கு இதையெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டேனா?
சார், எங்க விதைகளை திரும்பி வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த விதைகள் விஞ்ஞானத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாங்க அறிவிச்ச மாதிரியே உங்களுக்கான பரிசு இந்தாங்க.
இந்த விதைகளை ஆட்டையை போடுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணுமே.
ஸ்ட்ராபெரி. ஏ லக்கா ஓடுறோம்.
அவன் என்னுடைய விதைகளை திருடிட்டு போறான்.
நில்லுடா, திரும்ப வந்துரு.
நில்லு, ஓடாத, நில்லு,
நில்றா, நில்லுன்னு சொல்றல, மரியாதையா நின்னுடு.
எங்கடா ஓடுற? நீ தப்பிக்க
புடிங்க புடிங்க,
ஏய், எங்க
முடியாது, உன்னை விட
ஓடாத, ஓடுறா ஓடுறா.
நில்றா?
மாட்டேன். நீ தப்பிக்க முடியாது, உன்னை பிடிச்சிட்டேன். அவன் இதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்.
அது அங்க பாரு, அவன் அங்கதான் ஓடிக்கிட்டு இருக்கான். ஏய் நில்லு, ஓடாத, புடிங்க.
டேய் நில்றா லக்கா.
ஒழுங்கா அந்த விதையை கொடுத்துடுறோம்.
ஏய் நில்றா, வந்துரு, மரியாதையா நில்லுன்னு சொல்றல.
ஏ லக்கா நில்லு, உன்னை விட மாட்டோம்.
அடே என்கிட்ட வராதீங்கடா, போயிடுங்கடா, சொன்னா கேளுங்கடா, என்ன ஃபாலோ பண்ணாதீங்கடா, போங்கன்னு சொல்றல, போயிடுங்கடா. ஐயோ போச்சே.
டேய் லக்கா, எங்கடா
ஏ லக்கா நில்லுடா,
எங்க
போன? நில்றா,
நீ தப்பிக்கவே
மகாராஜா கண்டுபிடிச்ச விதை
ஒழுங்கா அங்கேயே நில்லு.
முடியாது, உன்னை விட மாட்டோம்டா.
போ, ஓடாத.
ஓடாத, நில்லு.
Meow meow meow
ஏ லொக்கோ, கதவை தரடா.
டேய் லக்கா, வெளியே வாடா. ஒழுங்கா அதை கொடு.
அந்த விதையை எங்க கிட்ட குடு.
மரியாதையா வந்துரு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவோம்.
ஒழுங்கா அதை கொடுத்துடுடா.
மரியாதையா வாடா, சொல்றத கேளு, வெளியே வா.
சொல்றத ஒழுங்கா கேளு.
meow.
இல்ல
இதெல்லாம் போனா போச்சு.
பெரிய லட்சாதிபதி ஆகலான்ற கனவு நாசமா போச்சே.
வெளியே பயங்கரமா மழை பெய்யுதே. இன்னைக்கு நாள் முழுக்க நான் உள்ளேயே தான் இருக்கணும் போல இருக்கு. நல்ல வேளை எனக்கு தேவையான உணவை ஏற்கனவே சேகரிச்சு வச்சுட்டேன். அட, இது என்னது? யாரது? நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? என்கிட்ட வராத, எனக்கு பயமா இருக்கு. தள்ளி போ, சொன்ன கேளு, போ. இல்ல ராட்சசன்.
டேய் தம்பி, எழுந்துடுறா, எழுந்துடுறா தம்பி. வெளியில ஒரு ராட்சசன் வந்திருக்கான்டா. எழுந்துருன்னு சொல்றல. டேய் எழுந்துரு. டேய் தம்பி, யாரோ உன்னோட தேனை திருடிட்டாங்க.
என்ன திருடிட்டாங்களோ? என்னால தேன் இல்லாம இருக்கவே முடியாது. எவன்டா என் தேனை திருடுனது?
பார்த்து ஜாக்கிரதையா போ.
மூக்கு மேலே ஒரு குத்து குத்துனா இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிருவான்.
பப்ளு, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து பப்ளு, என்னை காப்பாத்து.
தம்பி என்ன காப்பாத்துறா. அங்க ஏதோ ராட்சசன் இருக்கான்னு நான் நினைச்சேன்.
நீ அவனை பாத்தியா? அதனாலதான் நான் உன்னை தேடி வந்தேன். அந்த ராட்சசன் என் வீடு மொத்தத்தையும் நாசம் பண்ணிட்டான். அவனை பார்க்கவே பயமா இருந்துச்சு.
அந்த ராட்சசன் இந்த காடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கான். நாம சீக்கிரம் ஏதாவது செஞ்சாகணும்.
மாட்டினானா செத்தான்.
அவன் ரொம்ப மோசமானவன். நீங்க ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா இருங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத. நாங்க தான் காட்டுடைய பாதுகாவலர்கள். நாங்க தோத்து பின்வாங்க மாட்டோம். நீ ரெடியாடா தம்பி?
நான் ரெடியா தான் இருக்கேன்.
மகாராஜா, இந்த இடத்துல என்ன நடந்துச்சு? இங்க இருக்க நம்மளுடைய பழங்கள்லாம் இப்படி பண்ணது யாரு?
எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு சொந்தமான பழங்களை இப்படி பண்ணிருப்பாங்க. இந்த காட்டோட மிகப்பெரிய ராஜா நானு.
மகாராஜா, இங்க வந்து பாருங்களேன்.
கோல் பாதங்கள் பெருசா இருக்கு. அப்படின்னா இதுக்கு சொந்தமானவங்க யாரு? அப்போ அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறது.
ஏன்டா என்ன இப்படி அடிச்ச? அதுவும் என் மண்டையிலே அடிக்கிற.
உனக்கு ஒண்ணும் இல்லையே.
என்ன, நீங்க ரெண்டு பேருமா? ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
இப்பவே சொல்லுங்க,
நாங்க அந்த ராட்சசனை தேடி வந்தோம்.
என்னது ராட்சசனா?
என்னது ராட்சசனா?
அவன் ரொம்ப ஆபத்தானவன். சிண்டு கூட சொன்னான் அவன் ரொம்பவே பலசாலின்னு.
அப்படின்னா அவன் தான் எங்க இடத்தையும் நாசம் பண்ணிருப்பான்னு நினைக்கிற. அப்படின்னா எங்க கூட வாங்க நண்பர்களே.
அண்ணா, அவன் எங்க போனா என்ன பண்றான்னு தெரியலடா. நம்ம ஏதோ சாதாரண ராட்சசனை தேடுறோன்னு தான் நினைச்சேன்.
கொஞ்சம் பொறுமையாரு. நாம எப்படியாவது அவனை மடக்கி பிடிச்சிடலாம்டா தம்பி, கவலைப்படாத. அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம்.
என்னதுடா அது? ஒருவேளை இது அந்த நாத்தம் பிடிச்ச கரடிகளோட வேலையா? எதுக்கு ஒரு தடவை போய் பார்த்துடலாம். யாரா இப்படியெல்லாம் பண்ணது? என்னோட வீட்டு வாசலை இப்படி மொத்தமா நாசம் பண்ணிட்டாங்க. அட நாத்தம் பிடிச்ச கரடிகளா! எவட்டா அது? அங்கே நில்லுங்கடா. எம்மாடியோ ராட்சச எழுதுறாவுக்கு நீ கனவு கண்டுகிட்டு இருக்கிற போல இருக்கு. என்ன கனவுடா அது? ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. கண்டிப்பா அது கரடிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடா ஆமா, அவசரத்துல நான் சாப்பிடவே மறந்துட்டேன். இந்த விஷயம் இப்போதானே ஞாபகத்துக்கே வருது. என்னதுடா இது? என்னோட ஸ்டோர் ரூமுக்கு என்ன ஆச்சு? எல்லாம் போச்சு. இங்க இருந்தா என் சாப்பாட்டை எல்லாம் எவட்டா எடுத்துக்கிட்டு போனது? எனக்கு இந்த நாள் முழுக்க அன்லக்கியா இருக்கு போல இருக்கே. இதையெல்லாம் அந்த கரடிகளோட வேலையா தான் இருக்குமா? கண்டிப்பா இது அந்த ரெண்டு நாத்தம் பிடிச்ச கரடிக தான்டா பண்ணியிருக்கணும். கண்டிப்பா நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன்டா.
இங்க வராங்க, நில்லுங்கடா. ரெண்டு பேரும் வசமா மாட்டீங்களாடா? நீங்க ரெண்டு பேரும் என்னோட குடவுல என்னடா பண்ணீங்க?
என்னது குடோனா? என்ன சொல்ற நீ? என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஆட வாய முறா, போய் சொல்லி ஏமாத்த பாக்குறியா? சொல்லுங்கடா, நான் சாப்பிட்ற பொருளை எல்லாம் எங்கடா கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கீங்க?
என்னது சாப்பாட்டை மறைச்சு வச்சிட்டோம்?
என்னடா உளறல்லக்கா?
ரொம்ப நல்லா ட்ரை பண்றீங்கடா, ஆனா உங்க நடிப்பை பார்த்து நான் ஏமாற மாட்டேன். அது நீங்க ரெண்டு பேர் தானே தெரியும்டா. என்னோட சாப்பாடு மொத்தத்தையும் திருடிட்டீங்கல்ல.
என்னடா நீ உளறிக்கிட்டே இருக்க? நேத்து ராத்திரில இருந்து நாங்க ஒரு ராட்சசனை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
என்னது ராட்சசனா?
ஆமா, அவனே தான் ராட்சச. நேற்று ராத்திரி ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு ராட்சசன் வந்தான். சிண்டு அட்டாக் பண்ணான். டப்ளூ தேனையும் திருடிட்டான். ராஜாவோட ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான். சீக்கிரமா நாம அவனை தேடி கண்டுபிடிச்சாகணும். அப்படி இல்லைன்னா அவன் இந்த காட்டை மொத்தத்தையும் நாசம் பண்ணிடுவான்.
என்னடா சொல்ல வர? ஏன் நாத்த பிடிச்ச கரடிகளா? அப்படின்னா நான் கண்டது கனவு இல்லையா? நான் பார்த்தது எல்லாமே நிஜம்தானா?
நீங்களாம் இங்க தான் இருக்கீங்களா? நான் ஒரு ராட்சசனை பார்த்தேன்.
என்னாச்சு?
என்ன?
என் மண்டையும் ரெண்டா பொழந்துடுச்சு.
அங்க பெருசா இருந்தது, ஒரு வாள் கூட இருந்தது. அப்புறம் பெருசா இருந்தா.
நீ என்ன சொல்ற? நீ அந்த ராட்சசனை பாத்தியா?
நான் சொல்றத நம்புங்க. அதை எப்படியாவது சீக்கிரமா புடிங்க, இல்லாட்டி ஆபத்து.
அங்கயா?
அடேங்கப்பா, இவ்வளோ பெருசா இருக்கு. என்கிட்ட இருந்து திருடிட்டு வந்த சாப்பாடு.
என்னோட தேனு.
அப்புறம் அந்த ராஜாவோட ஃப்ரூட்ஸ்.
நாம தேடிக்கிட்டு வந்த குற்றவாளி நமக்கு கிடைச்சிட்டான்.
நாம இந்த ராட்சசனை பிடிக்க ஏதாவது வழி பண்ணணும்.
எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்கப்பா. நாம ஒரு வலையை விரிச்சு வைக்கலாம்.
என்ன?
நீ என்ன மீன் பிடிக்கவா போற?
என்னைய பிடிக்க மட்டும் இந்த ரெண்டு தடி பசங்களும் நல்லா யோசிப்பாங்க. இங்க பாருங்கப்பா, நான் சொல்றது கேட்டுக்கோங்க. ஒரு தடவை மட்டும் தானே நான் சொல்லுவேன். அவங்கள பொறி வச்சு பிடிச்சி போடலாம். டபுள்யூ வச்சு அந்த ராட்சசனை பிடிக்கலாம். ராட்சசன் அவனை பிடிக்க வருவான்ல, அப்ப அவன் மேல இந்த கூட்டை நாம போட்டுருவோம். என்னப்பா புரிஞ்சுதா?
அதுக்கு பெரிய குண்டு வேணுமே.
நான் எதுக்காக அவன் முன்னாடி ஓடணும்?
நீ கேட்குற கேள்வி சரிதான்ப்பா. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னொரு மெத்தட் இருக்குப்பா.
என்ன?
அது என்ன ஐடியா சொல்லி தொலை.
ஒரு வேலை பண்ணுங்க, இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும். நாம மலைப்பகுதிக்கு பக்கத்துல ஒரு பெரிய கல் எடுத்துட்டு வந்து வைக்கணும். டப்ளூ கிட்ட சொல்லி ராட்சசனுக்கு முன்னாடி ஓட வைக்கணும். அவன் இந்த பக்கமா வரும்போது அந்த கல்லை தள்ளி விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் அந்த ராட்சசன் டோட்டலா நம்ம கஸ்டடிக்கு வந்துருவான். என்னப்பா, என்னடா ஆச்சு? ஏ பூனை, ஏ பூனை, என்ன விட்டுடு.
ஏ வெக்கு, வேகமா ஓடுறான்.
Meow. Meow.
நல்ல வேளை அந்த பூனை கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன்டா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டேன்டா. கொஞ்சம் சும்மாறா பூனை. இங்க பாரு, என்னைய பிடிச்சி நீ திட்டுறாத. 3 நாளா குளிக்கல, என்னோட டேஸ்ட் கொஞ்சம் கூட நல்லா இருக்காது. அப்படின்னா இவ்வளவு நேரம் நான் கண்டது பூரா கனவா? பயமுறுத்துற கனவு. அடே பூனை, உன்னைய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஏன் பயமா இருக்குன்னே தெரியல.
Meow. Meow. Meow.